Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரத்தில் உணவு சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவை பதிவிட்டேன். அதனுடைய இரண்டாவது பகுதியாக இந்த நான் உங்களிடத்திலே பேச விரும்புகிறேன். பாருங்க, மனிதனை தேவன் உருவாக்குவதற்கு முன்பாகவே வானம் பூமியை உருவாக்கியிருந்தார், சூரியன் சந்திரனை உருவாக்கியிருந்தார். அவனுக்கு தேவையான நீர்நிலைகள் எல்லாம் இருந்துச்சு. அவன் நிழலிலே தங்குவதற்காக மரம் செடிகள் எல்லாம் உருவாக்கி வைத்திருந்தார், கனி மரங்களை உருவாக்கி வைத்திருந்தார். ஆக எல்லாமே ஆயத்தமாக இருந்தது. அதற்கு பிறகு தாவர உணவாக அந்த பழங்கள் காய்கள் அதெல்லாம் கொடுக்கிறாரு. அதுக்கு பிறகு நோவாவினுடைய வெள்ளப்பெருக்குக்கு பின்பாக அசைவ உணவை கொடுக்கிறார் என்பதெல்லாம் நான் கடந்த இதில் சொன்னேன். நல்லா யோசிச்சு பாருங்க, மனிதன் அந்த தோட்டத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் பழங்களை சாப்பிட்டான், கனிகளை சாப்பிட்டான், காய்கறிகளை சாப்பிட்டான், இயற்கை உணவை சாப்பிட்டான். தோட்டத்தை விட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு அதையும் சாப்பிடலாம், மிருக ஜீவன்களை அடித்து புசித்து சாப்பிடலாம். அது அவனுடைய ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து முதல்ல தேவன் கொடுத்தது நீடு, அவனுக்கு தேவையானது. அதுக்கு பிறகு மனிதனுக்கு ஒரு சாய்ஸ், ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்துருச்சு. உனக்கு என்ன வேணுமோ சாப்பிடு அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க, எனக்கு பசிக்குது, ஒரு ஆப்பிளோ ஒரு ஆரஞ்சோ அல்லது ஏதோ ஒரு பழத்தை நான் என் வீட்டை சுற்றி இருக்கு, நான் வந்து பறித்து சாப்பிட்றேன். அதே போல தான் ஏதேன் தோட்டத்துக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு எல்லாமே சாப்பிடலாம் அப்படிங்கிறப்ப அங்கே இருக்கிற மிருக ஜீவன்களில் எது பிடிச்சிருக்கோ, எது அவங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கோ அதை அவர்கள் என்ன பண்ணாங்க, அடித்து புசிக்கிற அளவுக்கு மனிதர்களுக்கு ஒரு சாய்ஸை தேவன் கொடுத்தார், சுதந்திரத்தை கொடுத்தார். அப்போ சின்ன சின்னதாக வந்து அவங்கள பிடிச்சு உடனடியாக எடுத்து சமைச்சு சாப்பிட்டாங்க. அடுத்தது பெரிய பெரிய மிருகங்களை துரத்தி போய் வேட்டையாடி சாப்பிட வேண்டிய ஒரு நிலை இருந்தது. அப்போ அதுக்காக அவங்க பிரயாசப்பட வேண்டியிருந்தது. யோசித்து யுக்தியாக அதை பிடித்து சாப்பிட தன்னுடைய ஞானத்தை பயன்படுத்த வேண்டியிருந்தது. சில மிருகங்கள் எதிர்த்து தாக்க வரும் அப்படிங்கிறதுனால ஆயுதங்களை தயாரித்து அந்த ஆயுதங்களை கொண்டு பாதுகாத்து கொண்டு வேட்டையாட வேண்டி இருந்துச்சு. இப்படிலாம் பல காரியங்களை தாண்டி தான் மனித இனம் வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய இன்னைக்கு இருக்கிற இந்த தலைமுறையில வீட்டு சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு போர் அடிக்கிற ஒரு விஷயமா மாறி இருக்கு. பழங்காலத்தில் எல்லாம் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டாங்க, குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டாங்க, குறைவு இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க.
அடுத்தது வாலிப பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நிறையா கறியெல்லாம் போடுவாங்க, ஏன்னா நல்லா அடுத்த தலைமுறை அப்படின்னு. புருஷனுக்கு கொஞ்சம் நிறையா கொடுப்பாங்க, பெண்கள் குறைத்து கொண்டார்கள். காரணம், குடும்பத்துக்காக இவங்க உழைக்கிறார்கள், அடுத்து பிள்ளை வளரக்கூடிய பிள்ளைக்கு நல்ல சக்தி பலன் வேணும் அப்படிங்கிறக்காக இப்படி ஒரு குடும்பங்கிறது ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருந்துச்சு. உறவினர்கள் எல்லாம் வரும் பொழுது எல்லாரும் சேர்ந்து உண்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி அந்த மாதிரி வேலைகளில் அவங்க எல்லாரும் கலந்து சாப்பிட்டாங்க, விரும்பினதை செஞ்சு சாப்பிட்டாங்க. ஆக ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை குடும்பங்களுக்குள்ளாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு பரபரப்பான வேலைகள், அது வேலைக்காக வெளியூர் பிரயாணங்கள், அந்த இடத்துல கிடைக்கிறத சாப்பிட்டோம், உறவுகளை விட்டு பிரிந்து போனோம். அந்த இடத்துல நமக்கு கிடைக்கிறத சாப்பிட்டது மட்டுமல்ல, வேலை நிமித்தமாக, நேரம் இல்லாத நிமித்தமாக, செய்ய தெரியாதது, சமையல் செய்ய தெரியாததுனால, ஆக நம்ம என்ன பண்ணுறோம், அந்தந்த சூழலுக்கு ஏற்ப நாம் ஒத்து போகிறோம், அடாப்ட் ஆகிட்டோம். இன்னைக்கு நம்மை சுற்றி இருக்கிற நிகழ்வுகள் அதை தான் நமக்கு விளக்குகிற ஒரு காரியமாக இருக்குது. பாருங்க, வீட்டு சாப்பாடுல இந்த கலரிங் ஏஜென்ட் எல்லாம் இருக்காது. இந்த கலருக்காக ஒரு ஆர்டிஃபிஷியலாக அந்த கேசரி பவுடரோ அல்ல மற்ற பொருட்களெல்லாம் கலக்கிறதெல்லாம் இருக்காது. அடுத்தது எந்த ஒரு ப்ரிசர்வேஷனும் உள்ளே இருக்காது. அந்த சுவையை தூண்டுவதற்காக இந்த அஜினாமோட்டோ போன்ற ஒரு உப்புகள் இதில் மாதிரி போன்ற ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணி, இல்லை வினிகர் போட்டு கொஞ்சம் புளிப்பு சுவையை தூக்கணும், கெட்டு போகாமல் இருக்க பண்ணணும், அதெல்லாம் இருக்காது. நேச்சுரலாக என்னவோ அதை வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டாங்க. ஆக நிறமிகள் கிடையாது, ஊக்கிகள் கிடையாது. அடுத்தது ஆயில் வந்து அளவாக ஊற்றி சாப்பிட்டாங்க. தங்களுக்கு அதிகமாக கிடைச்ச தாவரங்களிலிருந்து கிடைக்கிற அந்த நிலக்கடலை, தேங்காய், எள், நெல் உமி இதிலெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்டாங்க. பறவைகளுக்காக சூரியகாந்தி பூ இதிலெல்லாம் வந்து கிடைக்கிற அந்த எண்ணெயை வந்து பறவைகள் அந்த வித்துகளை குத்தி சாப்பிட்டுச்சு. ஸோ அந்த சமுதாயமே ஒரு ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஆக எண்ணெய் வந்து செஞ்சாங்க, அவங்களே ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி ஊருக்கு நடுவில் ஆட்டுவாங்க. போய் ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்து அவங்க செஞ்சாங்க. நீண்ட நாள் வாழ்ந்தாங்க. எந்த இடத்துலையும் ஒரு வேதியியல் ரசாயனங்கள் எதுவும் அதில் கலக்கப்படவில்லை. அடுத்தது அதற்கு தேவையான மசாலாவெல்லாம் இன்றைக்கி எல்லாம் பேக்கெட்டில் வரதான் மசாலா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டோம். ஆனால் மசாலா வந்து சுற்றி இருக்கிற அந்த தானியங்களில் தாவரங்களில் விளையிறத எடுத்து காய வச்சு அதை பதப்படுத்தி வருஷத்துக்கு பதப்படுத்தி சுத்தமான முறையில் எல்லாவற்றையும் அவங்க செஞ்சு சாப்பிட்டாங்க. தன்னுடைய உணவு தேவைக்காக வீட்டை சுற்றிலும் ஒரு சின்ன தோட்டம் இருக்கும். ஆக இயற்கையோடு இணைந்து குடும்பமாய் உழைத்து உண்டார்கள். அது அவர்களுக்கு நீண்ட ஒரு ஆயுசையும் குடும்பத்தில் சமாதானத்தையும் கொடுத்தது. ஆனால் இன்னைக்கு அதில் பாருங்க, கொஞ்சம் சுவை முன்ன பின்ன இருந்தாலும் வீட்டு சாப்பாடு ஒரு ஆரோக்கியமானது. இன்னைக்கு சுவையை பிரதானப்படுத்தி சுவைக்காகவே ஹோட்டலுக்கு போகிறாங்க. வீட்டு சாப்பாடு அநேகர் சாப்பிட்றதில்ல. அநேக வாலிப பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க. நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளில் பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டங்கள் இருக்குது. நிறைய பரோட்டா கடைகளில் கூட்டங்கள் இருக்குது. பரோட்டா நல்லது, சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா சாப்பிடுங்க, அதை பற்றி இல்லை. ஆனால் தினமும் தினமும் ஹோட்டல் ஹோட்டலாக, தினமும் இந்த ஹோட்டலில் இது நல்லாயிருக்கும், அந்த ஹோட்டலில் அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால சிறு வயது மரணங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒட்டி கொள்ளுகிறது. அதனால என்ன ஆகுது? அடுத்த தலைமுறைகள் பலவீனப்படுகிறது, நோய்களினாலே பலவீனப்படுகிறது, உடல் பருமன் அதிகரிக்கிறது. அது மாத்திரமல்ல, மலட்டுத்தன்மைகள் வருகிறது. ஆகவே வீட்டு சாப்பாடை நாம் சாப்பிட வேண்டியது ஒரு அவசியமாக இருக்கிறது. வெளியே சாப்பிடுங்க, தப்பு இல்லை. வாரத்தில் ஒரு நாள், ஒரு மாசத்துல 2 நாள் ஃபேமிலியாக போயிட்டு வாங்க, அது தவறில்லை. இன்னைக்கு வீட்டு சாப்பாடு என்பது புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கு. அதனால என்ன ஆகுது? அல்சர்னால நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆக வயிற்றுப்போக்கு சில நேரத்தில் இந்த பழைய இறைச்சிகளை கடைகளில் பயன்படுத்துறதுனால சுகாதார கேடு உண்டாகி வயிற்றுப்போக்குனால நிறைய பாதிக்கப்படுறாங்க. அடுத்து வீட்டு சாப்பாடு பணத்தை சேமிக்க உதவி செய்யும். அதாவது கரைக்காது, சேமிக்க உதவி செய்யும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக நம்ம செஞ்சாலும் அந்த சாப்பாடு வந்து ஒரு நிறைவாக கிடைக்கும், நமக்கு ஒரு மன சமாதானத்தை கொடுக்கும். ஹோட்டலில் வந்து நீங்கள் வீட்டில் ஒரு தோசை மாவு பாக்கெட் வாங்கி நீங்கள் வீட்டில் சுட்டிங்கன்னா ஒரு 4 தோசை 5 தோசை வருதுன்னா, நீங்கள் அந்த தோசைக்கு நீங்கள் மாவுக்கு நீங்கள் வந்து ஒரு 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரீங்கன்னா, கடையில் ஒரு தோசை 20 ரூபா 30 ரூபா நீங்கள் வாங்குறீங்க. அது உங்களுடைய பொருளாதாரத்தை காலி செய்கிறது. அடுத்தது எல்லாரும் இணைந்து பகிர்ந்து கொள்ளுகிறது ஒரு ஐக்கியம். ஆகவே நம்ம வீட்டு சாப்பாடு என்பது நமக்கு வாழ்வியலுக்கு உகந்தது. ஆகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற நிறுவனங்களை தான் நிறைய வீட்டில் இருக்கிறவர்களுக்கு உணவு கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு பகுதியை எடுத்திருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் அந்த வண்டி தான் ஓடுது. வீட்டில் நேரம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இன்னைக்கு மக்கள் வந்து வேலை செய்வதற்கோ அல்லது எனக்கு டேஸ்டாக வேணும், எனக்கு பிடிச்சதை சாப்பிடணுங்கிற ஒரு மனநிலைக்கோ தள்ளப்பட்டுட்டாங்க. வீட்டில் சமைக்கிறவருடைய எண்ணிக்கை குறைகிறது. அது வேலை நிமித்தமாக, நேரமின்மை நிமித்தமாக, உடல் சோர், வேலைக்கு போயிட்டு வரேன் டயர்டாக இருக்குது, 2 ஆர்டர் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டா நம்ம போகிறதுக்குள்ளே வந்துடும், இப்படிலாம் காலநிலைகள் மாறிடுச்சு. ஆனாலும் வீட்டு சாப்பாடு அவசியம். வேதாகமத்தில் கூட ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. யாத்திராகம புத்தகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், எகிப்தில் 10 வாதைகளை கொண்டு வந்து இஸ்ரவேலை மீட்பதற்காக எகிப்தினுடைய தெய்வங்களோடு தேவன் யுத்தம் பண்ணி கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரவேலருக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஒரு ஆட்டை தெரிந்து கொள்ளுங்கள், பழுதில்லாத ஆட்டை தெரிந்து கொண்டு, புளிப்பில்லாத அப்பங்களை தெரிந்து கொண்டு, கீரைகளை தெரிந்து கொண்டு வீட்டிற்குள்ளே போய் அதை சுட்டு அதை நின்று கொண்டே சாப்பிடுங்கள் என்று சொன்னார். வீட்டிற்கு உள்ளே. வெளியே சாவு கடந்து போயிற்று, சங்ககாரம் கடந்து போயிற்று. ஆனா வீட்டுக்குள் இருந்து புசித்தவர்களுக்கு அதை தொடவில்லை. ஆக இது பஸ்கா என்று சொல்லப்படுகிறது. இது கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டாலும் நான் இதை எப்படி உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், வீட்டிற்குள் சாப்பிட்டவர்கள் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருந்தார்கள். வியாதி அல்லது மரணம் அவர்களை தாண்டி போயிற்று என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆக ஹோட்டலுக்கே போக வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் மட்டும் வீட்டில் சாப்பிடுங்க. உங்கள் சூழ்நிலைகளை பொறுத்து, உங்களுடைய நேரத்தை பொறுத்து, அல்லது உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு, எல்லாரும் ஒரு நாள் ஃபேமிலியாக போகலாம் அப்படின்னு நீங்கள் போகிறீங்கன்னா போங்க. உங்கள் மனைவிக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கணும். இல்லை எல்லாரும் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, எல்லாரும் வெளியே போய் சாப்பிட்டா ஒரு ஃபன் உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும்னா போங்க. ஆனால் மட்டும் வீட்டில் சாப்பிடுங்க. ஸோ வீட்டு சாப்பாடு நல்லது. ஆகவே அதை நினைவு கூறுங்க. பஸ்காவை வீட்டிற்குள் சாப்பிட ஆண்டவர் கொடுத்தது போல, அதில் ஒரு ஜீவன் இருந்தது போல, வீட்டு சாப்பாட்டில் ஒரு ஜீவன் உண்டு. அது உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியையும் சமாதானத்தையும் கொடுக்கும். ஆனால் மட்டும் வீட்டில் சாப்பிட பழகுங்க. அடுத்த பதிவில் ஹோட்டல் சாப்பாடு என்ன அப்படிங்கிறத குறித்து பேசுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.